சார் வணக்கங்க. எல்லா விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் ஈரோடு மாவட்டம் கோபி வட்டம் டிஎன் பாளையத்துலேருந்து பன்னீர்செல்வம் பேசுகிறேங்க. டாக்டர் சைல் கொடுக்காததுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாலையிலையுமே குரம்பை பிடிச்சி எல்லாமே உளுந்துருச்சு. முப் அந்த டாக்டர் சைல் கொடுத்து முப்பது நாள் ஆச்சு. இந்த பாலையெல்லாம் பாருங்கள், ஒரே பிஞ்சும் கூட உழுகலை. நல்லா அப்படி பிஞ்சு பூரா குரம்பை அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலையினுடைய வளர்ச்சி, லென்த்து, உருட்டல் எல்லாம் பார்த்துங்க. இது ஒரு மாதத்துக்குள்ளே இப்படி இருக்குது. அப்புறம் இந்த மட்டையில் வந்து வெள்ளை பூச்சிங்கிறது இல்லை. மட்டை வந்து நல்லா லென்த்தாக வருது. எல்லா விவசாயிகளுமே இது வந்து மருந்து வாங்கி போட்டு நம்ம ஊற்றுனோம்னா, டாக்டர் சைடில் ஊற்றுனோம்னா தென்னை மரத்தில் வர நோய்களெல்லாம் தாக்கு ப- ப- கட்டுப்படுத்திக்கி காய்கள் வந்து நல்லா தரமாக கொடுக்கு. நம்மளுக்கு உற்பத்தி நல்லா இருக்குது. கா ஒரு பிஞ்சும் கூட கொட்டாது, நல்லா இருக்குது. நாங்கள் ஒரு மாதத்துலேயே எனக்கு தெரியுது, ஒரு ஈடல் வந்து பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியுது. அதெல்லாம் அனைத்து விவசாயிகளுமே மறக்காத இது மாதிரி இருக்கிறவங்களை பார்த்து கண்டிப்பாக பார்த்து இந்த மருந்து டாக்டர் சைல் வாங்கி கண்டிப்பாக ஊற்றுங்க. பாலையிலெல்லாம் பாருங்கள், ஒரு பிஞ்சும் கூட உழுகல. பாலை லென்த்து உருட்டில் வருது. மட்டை நல்லா இருக்குது, மரம் நல்லா இருக்குது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.